இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கழுத்துல பூநூல் இருந்தும் எல்லா உயிரும் ஒன்றென கழுத குட்டிய தோல்ல தூக்கிக்கிட்டு அக்ரகார தெருவுல ஆடின ஒரு மனுஷனை ஊரே பைத்தியம்னு சொல்லி ஒதுக்கி வச்சுச்சு. தன் மனைவி செல்லம்மாவோட கைய கோர்த்து தெருவுல நடந்தப்ப, சலவை தொழிலாளி வீட்டு இட்லிய சாப்பிட்டப்ப வந்த எதிர்ப்பு, இதை எதையுமே பாரதி கண்டுக்கல. ஏன்னா அவர் கண்ணுக்கு ஜாதி தெரியல, மனுஷன் தான் தெரிஞ்சா. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த கனகலிங்கத்துக்கு பூநூல் போட்டு அக்ரகாரத்தோட ஆணாதிக்க சுவர்களை உடைச்ச அந்த மகா கவியோட உண்மையான வரலாறு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? பாரதி அக்ரகாரத்துல செஞ்ச அந்த அதிரடி புரட்சியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாரதியார்னாலே நமக்கு அந்த முறுக்கு மீசையும் நெருப்புடாங்கிற மாதிரி இருக்கிற அவரோட கவிதையும் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா பாரதி வெறும் கவிஞன் மட்டும் கிடையாது. அவர் வாழ்ந்த காலத்துல அக்ரகாரத்துல இருந்த கட்டுப்பாடுகளை உடைச்சு அவர் செஞ்ச புரட்சிகள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வேற லெவல். பாரதி ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவரானாலும் ஜாதிங்கிறது மனுஷன் போட்ட வேஷம்னு அவரு ஆணித்தரமா நம்பினாரு. ஒரு கட்டத்துல தன் அடையாளமா இருந்த பூநூலையே கழட்டி எறிஞ்சாரு அவரு. பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சேன்னு அவர் பாடினது வெறும் பாட்டுக்காக இல்ல, அது அவருடைய கொள்கை. ஜாதியை விட மனிதம் தான் பெருசுன்னு வாழ்ந்து காட்டினாரு. அக்ரகாரத்துல பூநூல் இல்லாம ஒரு பிராமணர் வெளியே வர்றது அப்போ ஒரு பெரிய அவமானமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பாரதி அதை பத்தி கவலைப்படல. நான் பிராமணன் இல்லை, நான் ஒரு மனுஷன்னு சொன்னதோட நிக்காம தன் குடுமையையும் கட் பண்ணிட்டு மாடர்னா ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு சுத்தினாரு. அந்த காலத்துல இது ஒரு பெரிய கலாச்சார போர் நடத்தினதுக்கு சமம். அந்த காலத்துல பெண்கள் வெளியே வர்றதே பெரிய விஷயம். அதுவும் கணவன் கூட சரிசமமா நடக்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா பாரதி தன் மனைவி செல்லம்மா தோல்ல கை போட்டுக்கிட்டு அக்ரகார தெருக்கல்ல கெத்தா நடந்து வந்தாரு. இத பார்த்து ஊரே அதிர்ச்சி ஆனப்ப என் மனைவி மேல கை போட எனக்கு தான் உரிமை இருக்குன்னு முகத்துல அடிச்சா மாதிரி பதில் சொன்னாரு. பாரதிய ஒரு முறை ஊரே சேர்ந்து பைத்தியம்னு சொல்லுச்சு. ஏன் தெரியுமா? அவர் ஒரு அழுக்கான கழுத குட்டிய தன் தோல்ல தூக்கிக்கிட்டு அக்ரகாரத்துல ஆடினாரு. கழுதைய தொட்டுட்டு இப்படி செய்யலாமான்னு கேட்டவங்களுக்கு இந்த குட்டியிலும் கடவுள் இருக்கிறாரு, எல்லா உயிரும் அழகுதான்னு சொல்லி உயர்வு தாழ்வு பார்த்தவங்களோட அறியாமையை ஏளனம் செஞ்சாரு. பாரதி செஞ்சதிலேயே ரொம்ப தைரியமான விஷயம் இதுதான். கனகலிங்கம்னு சொல்லப்படுற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞருக்கு பூணூல் அணிவிச்சு அவருக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தாரு. யார் வேதாந்தம் பேசுறானோ அவனே பிராமணன்னு சொல்லி பிறப்பின் அடிப்படையில இருந்த ஜாதி அடுக்குகளை தகர்த்து எறிஞ்சாரு பாரதியார். அந்த காலத்துல கோவில் கருவறைக்குள்ள நுழைய சிலருக்கே அனுமதி இருந்தது. ஆனா பாரதி ஜாதி கடந்து எல்லா மனுஷங்களையும் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போக துடிச்சாரு. தெய்வம் எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆனா உங்க மனசுலதான் இருட்டு இருக்குன்னு அக்ரகாரத்து பெரியவங்களை சந்திக்கும் போதெல்லாம் காரசாரமா வாதிடுவாரு.
மனுஷங்க கிட்ட மட்டும் இல்ல, பறவை விலங்கு கிட்டையும் பாரதி ஜாதி பார்க்கல. காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பாடினது சும்மா இல்ல. வறுமையில வாடின காலத்துல கூட வீட்டுல இருந்த கொஞ்சோண்டு அரிசிய சிட்டுக்குருவிகளுக்கு போட்டுட்டு அவரு பட்டினியா இருந்தாரு. அவருடைய அன்பு அத்தனை பெருசு. சமூக நீதி பத்தி பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் பேசுறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே தன் சொந்த சமூகத்துல இருந்த தவறுகளை தைரியமா தட்டி கேட்டவர் பாரதி. ஒரு தனி மனிதனா நின்னு அவர் செஞ்ச இந்த புரட்சிகள் தான் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற சமத்துவத்துக்கு ஒரு பெரிய ஆரம்ப புள்ளியா இருந்தது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு பாரதியோட இந்த பக்கம் ஒரு பெரிய பாடம். கவிதை எழுதுறது ஈஸி, ஆனா தான் நம்பின கொள்கைக்காக தன் சொந்த ஊரையே எதிர்த்து நிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த துணிச்சல் பாரதிக்கு இருந்தது. பாரதியோட இந்த வீர வரலாறை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாரதியோட மற்ற புரட்சிகரமான கதைகளை தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.